அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய் இல்லை கண்ட உண்மை. ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். பார்ப்போற்றும் பராசக்தியினுடைய புகழை தொடர்ந்து நாம் சிந்தித்துக் கொண்டே வருகிறோம். அந்த வகையில் abirami pattar அருளி செய்த அடுத்த பாடலாக இருப்பது என் புந்தி என்னாலும் பொருந்துகவே என்று போன பாட்டிலிருந்த பொருந்துகவே என்ற வரியினுடைய துவக்கம். பொருந்திய முப்புரை செப்புரை செய் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சை அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே அப்படின்னு சொல்றார். பொருந்திய முப்புரை நம்ம போன பாட்டிலே பார்த்தோம். திரிபுர சுந்தரியே அப்படின்னு முதல்ல ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு. அத அந்த திரிபுரம் அப்படிங்கிறது வடமொழி, அதுக்கு தமிழ்ல தான் முப்புரை அப்படின்னு பேரு. அதனாலதான் பொருந்திய முப்புரை செப்புரை செய் புனர்முலையாள் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று அப்படிங்கிற வார்த்தை எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் அம்பிகை இருப்பாள். அதனாலதான் மூன்றின் நாயகியாக அம்பிகை இருப்பதனால் பொருந்திய முப்புரை செப்புரை செய் புனர்முலையாள் அம்பிகையினுடைய தனங்களை இங்கு abirami pattar நமக்கு எடுத்து காட்டுகிறார். அம்பிகையினுடைய தனங்கள் இரண்டும் எப்படி இருக்கிறாம்? செப்பு குடத்தை போல இருக்கிறதாம். அது எப்படி இருக்கிறதாம்? பொருந்திய முப்புரை செப்புரை செய் புனர்முலையாள் அப்படின்னு சொல்றாரு. வருந்திய வஞ்சி மருங்கல் மனோன்மணி அப்படின்னு சொல்றாரு. அதாவது அம்பிகையினுடைய செப்பு குடம் போல இருக்கின்ற அந்த தனங்களினுடைய பாரம் தாங்க முடியாம அம்பிகையினுடைய கொடி இடை வருந்துதான். ஐயோ இவ்வளவு கனமா இருக்கே அம்பிகையினுடைய தனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடி வருந்துது அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஏன் அம்பிகையினுடைய தனம் அவ்வளவு பாரமா இருக்குது அப்படின்னு கேட்டா, அம்பிகை ஒரு நமக்கு பால் கொடுக்கின்ற தாய்மார்களுக்கு தெரியும், ஒரு குழந்தை பால் குடிக்கல அப்படின்னா அந்த பால் அந்த தாயினுடைய மார்பிலே கட்டி போயிருமா. கட்டுப்பட்டோன்ன தாய் வழியில துடி துடின்னு துடிப்பா. அந்த மாதிரி அம்பிகை தன்னுடைய இரு தனங்களிலும் ஞானப்பாலை வைத்து சுமந்து கொண்டு இருக்கிறாளாம். எந்த பிள்ளையும் ஞானப்பாலை குடிக்க வரமாட்டேங்குதேன்னு அம்பிகை வருந்துறாள் அப்படின்னு ஒரு பொருள் கூட எடுத்துக்கலாமா. அதனாலதான் ஞானசம்பந்தர் அழுத உடனே பாலை கிணத்துல சுரந்துக்கிட்டு ஓடி போனாளாம் அம்பிகை. இப்படி எந்த பிள்ளையுமே என்னுடைய ஞானப்பாலை குடிக்க வரமாட்டேங்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செப்புத்தனங்கள் கட்டி போய் நிற்கிறதாம். அதை பார்த்து அந்த கொடி இடை உடை அந்த கொடி வருந்துகிறாளாம். அவள் யார்? மனோன்மணி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அம்பிகைக்கு மனோன்மணின்னு ஒரு திருநாமம் இருக்கு. இதுக்கு நம்ம பல பொருள் எடுத்துக்கலாம். நல்ல பாம்பு எடுத்துக்கிட்டோம்னா அது நான் விஷத்தை அடிக்கடி வெளியே கக்காது. அதோட விஷத்தை சேர்த்து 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 இறுதியில நாகமணியாக வெளியிடும். அதுபோல் அம்பிகையை தியானித்து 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 அகத்திற்குள்ளேயே தியானித்தோம் என்றால் அவள் மனோன்மணியாக வெளிப்படுவாள் அப்படின்னு ஒரு காட்சி இருக்கு. அதோட இன்னொரு இது, நம்ம ஆதார சக்கரங்கள் எடுத்துக்கிட்டா கூட குண்டலினியை நம்ம மூலாதாரத்துல இருந்து உயர்த்தி உயர்த்தி தியானித்தியா தியானித்தா சகசிராகாரத்துல வந்து அவள் மனோன்மணியாக நிற்பாள் அப்படின்னு பொருள். இன்னொன்னு, இப்பதான் ஒரு கொஞ்சம் சோழ ஆட்சியில தான் பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அம்பிகைக்கு தனி கோயில் அப்படிங்கிற ஒரு முறை இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி சுவாமியோடையே அம்பிகையை சேர்த்து வழிபாடு பண்றது அப்படின்னு ஒரு முறை இருக்கும். சிவலிங்கத்தினுடைய ஆவுடை வந்து அம்பிகைக்கு உரிய பாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அம்பிகைக்குன்னு தனியா கோவில்கள்ல ஆலயம் இருக்காது, ஒரு சன்னதி இருக்காது, சுவாமியோட இணைந்து இருப்பார். நீங்க மேலும் முற்கால பாண்டியர்களினுடைய காலகட்டத்துல இருக்க அந்த கோவில்களை ஆட்சி செய்த ப பகுதியில் இருக்க கோயில்களை எல்லாம் பாத்தீங்கன்னா சுவாமி சன்னதிக்கு உள்ளேயோ இல்ல சுவாமிக்கு முன்னாடியோ ஒரு அம்பிகை சின்னமா நிப்பா. அந்த அம்பிகைக்கு யோக சக்தி அப்படின்னு பேரு. சுவாமியினுடைய சக்தியாக வீரசக்தி, போக சக்தி, யோக சக்தி அப்படின்னு மூணா பிரிப்பார்கள். அந்த ஆவுடையிலேயே இணைந்து இருக்கிற அம்பிகைக்கு போக சக்தி அப்படின்னு பேரு. அந்த அம்பிகையே கொஞ்சம் தனியா வெளிப்பட்டு ஒரு உருவம் பட்டு இருந்தா அப்படின்னா அவளுக்கு போக சக்தி அப்படின்னு பேரு. அவளே துர்காவாகவோ காளியாகவோ வெளிப்பட்டாள் அப்படின்னா அவளுக்கு வீரசக்தி அப்படின்னு பேரு. அப்படி சுவாமியோடு இணைந்து ஒரு அம்பாள் இருப்பா, அவளுக்கு யோக சக்தி அப்படின்னு ஒரு பேரு. அந்த அம்பிகை எப்படின்னா சுவாமி நமக்கு அருள் கொடுக்கணும் அப்படின்னாலே அந்த அம்பிகை தான் அருள் கொடுக்கணுமா. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு கோவில்ல உற்சவர் பார்க்கலாம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரராக இருக்கலாம், திருவண்ணாமலையில இருக்க சுவாமியாக அண்ணாமலையாராக இருக்கலாம், சொக்கநாத பெருமானாக இருக்கலாம். எந்த ஆலயத்துல சுவாமி உற்சவர் வந்தா கூட சுவாமி சிலை நடுவுல முருகப்பெருமான், பக்கத்துல ஒரு அம்பிகை இருப்பா. பக்கத்துல ஒரு அம்பிகை இருக்கும் போது பத்தாதுக்கு இன்னொரு அம்பிகை தனியா ஒரு அம்பிகை இருப்பா. தனியா இருக்கிற அம்பிகையை தான் நம்ம மீனாட்சியோ உண்ணாமலையோ கபா க கற்பகமோ எப்படியோ சொல்லுவோம். சுவாமியோடைய ஒரு அம்பாள் இணைந்து இருப்பாள்ல, அந்த அம்பிகைக்கு பிரியாவிடை அம்மன்னு பேரு. அந்த அம்மனை தான் நாம் மனோன்மணியாக நினைக்கிறோம். அந்த மனோன்மணி தான் சுவாமிக்கே சக்தி கொடுப்பவளாக இருக்கிறார். அவளைத்தான் இங்கு abhirami pattar மனோன்மணி என்று சொல்கிறார். பொருந்திய முப்புரை செப்புரை செய் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சை அமுதாக்கிய அம்பிகை. ஒரு புராணத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷனை நமக்கு இந்த இடத்துல abhirami pattar காட்டுகிறார். என்னது, திருப்பி திருப்பி அதே கதைக்குள்ளதான் வரும். தேவர்களும் அரக்கர்களும் சேர்ந்து என்ன செய்கிறார்கள், பாற்கடலை கடைகிறார்கள். கடையும் போது என்ன பண்ணுது, நஞ்சு வருது. அதுக்கு ஹாலஹாலம்னு பேரு. ஹாலம் அப்படின்னாலே விஷம் அப்படின்னு தான் பொருள். இப்ப பாற்கடலை கடையும் போது வாசுகி நாகம் தன்னுடைய நஞ்சை கொஞ்சம் வெளியே விடுது, கடல்ல இருந்து கொஞ்சம் விஷம் வருது. அப்ப ஹாலம் ஹாலம் ரெண்டு சேர்ந்துதான் ஹாலஹால விஷமாக வெளியே வருது. அந்த ஹாலஹாலத்தை சுவாமி எடுத்து அருந்தி விட்டார். அருந்தி விட்டு அவருடைய வயிற்றுக்குள்ளேவும் போகவில்லை. ஏன்னா அவர் வயிற்றுக்குள்ளதான் உலகம் எல்லாம் இருக்குது, வெளியே விட்டாலும் உலகம் அழிஞ்சு போயிடும். அதனால சுவாமி என்ன பண்றார், தன்னுடைய தொண்டை பகுதியிலேயே அந்த நஞ்சை வச்சுக்கிறார். abirami pattar தான் சொல்றார், வார்சடையோன் அருந்திய நஞ்சை அமுதாக்கிய அம்பிகை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். அம்பிகை பார்த்தா இந்த மனுஷனுக்கு எப்ப பார்த்தாலும் வேலையே இல்லை, புலித்தோலை எடுத்து போத்திக்கிறாரு, யானையை கொல்றாரு, இவங்களுக்காண்டி நஞ்சை எடுத்து உண்றாரு, இப்ப ஏன் மாங்கல்யம் என்ன பண்றதுன்னு அம்பிகை என்ன பண்ணாலாம், கிட்ட வந்து தான் கையை வச்சு ரெண்டு தடவு தடவுனாலா அந்த நஞ்செல்லாம் அமுதாக மாறிவிட்டதாம். அதனாலதான் சொல்றார், வார்சடையோன் அருந்திய நஞ்சை அமுதாக்கிய அம்பிகை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். இந்த இடத்துல இன்னொரு நக்கலான ஒரு செய்தியையும் நமக்கு abirami pattar எடுத்து காட்டுறாரு. ஏப்பா தேவர்களே, போய் அமிர்தம் வேணும்னு சொல்லிட்டு பாற்கடலை கடை கடன் கடைஞ்சி எவ்வளவு பிரச்சனை பண்ணீங்க, அமிர்தம் வேணும்னா ஒரு பத்து லிட்டரு விஷத்தை கொண்டு வந்து அம்பிகைகிட்ட கொடுத்து தடவை சொல்லியிருந்தா அது எல்லாம் அமுதமாக மாறி இருக்குமே அப்படிங்கிறது தான் அருந்திய நஞ்சை அமுதாக்கி அம்பிகை திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் சென்னியதே அப்படின்னு ஒருத்த வார்த்தை சொல்றாரு. அம்பிகைக்கு அந்தரி அப்படின்னு ஒரு திருநாமம் இருக்கு. அந்தரிங்கிற சொல்லுக்கு பல பொருட்கள் இருக்கு. அந்தரி அப்படின்னா ஆதி அந்தம் இல்லாதவள் அப்படின்னு ஒரு பொருள். அந்தம்னா மனதிற்குள்ளே இருப்பவள், அந்தமாக முடிவாக இருப்பவள், பராகாசமாக இருப்பவள் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு பெருமாளுக்கு சகோதரியாக இருப்பவளுக்கு அந்தரின்னு பேரு. மகாபாரதத்துல கிருஷ்ணன் பிறந்த கதையை எடுத்துக்கிட்டா கூட கம்சன் வந்து என்ன பண்ணுவான், இந்த பொம்பளை புள்ள தான் என்ன கொல்ல போகுதோன்னு தூக்கி எறியும் போது அந்தரத்தில் அம்பிகை எழுந்து, டே கம்சா உன்னால் என்னை கொல்ல முடியாது அப்படின்னு அம்பிகை சொல்லுவாள். அப்படி அந்தரத்தில் நின்றதால் அவளுக்கு அந்தரி அப்படின்னு பேரு. ஆண்டாள் கூட தன்னுடைய நாச்சியார் திருமொழியில இதை பாடியிருப்பா. இந்திரன் உள்ளட்ட தேவாதி தேவர்கள் எல்லாம் வந்திருந்து என்னை மனம் பேசி மந்திர கோழி உடுத்தி அந்தரி உடுத்தி அழைத்து வர கனா கண்டேன் தோழி அப்படின்னு சொல்லுவா. அதாவது தேவர்கள் எல்லாம் வந்து ஆண்டாள பொண்ணு பாக்குறாங்களா, நிச்சயம் பண்றாங்களா, பண்ணிட்டு அந்த மாப்பிள்ளையோட சகோதரி தான் சேலை கொடுத்து கட்டி கூட்டிட்டு வரதா ஒரு ஐதீகம், ஒரு முறை இருக்குது. அந்தரியாகி அந்த பராசக்தி உடுத்தி என்னை அழைச்சு கூட்டிட்டு வரதை நான் கன கனா கண்டேன் தோழி அப்படின்னு சொல்றா. இப்படிப்பட்ட பராசக்தியினுடைய லீலைகளையும் அவள் அவளினுடைய தன பாரத்தினாலும் அவளிடம் நாம் ஞானம் பெற வேண்டும் என்ற செய்தியையும் மிக அற்புதமாக நமக்கு abirami pattar இந்த பாடலிலே எடுத்து காட்டுகிறார். மீண்டும் அடுத்த பதிவில் abhirami Anthathi யினுடைய அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.